அகரம் அடுத்த ஆவத்துவாடி ஊராட்சிக்கு உட்பட்ட சுண்டகப்பட்டி கந்தர் திடீர் காட்டு தீ போச்சம்பள்ளி தீயணைப்பு வீரர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் அகரம் அருகே ஆவத்துவாடி ஊராட்சி கந்தர்மலை அமைந்துள்ளது இம்மலையின் ஆடிவாரத்தில் பிரசித்தி பெற்ற கந்தர் முருகன் கோவில் அமைந்துள்ளது போச்சம்பள்ளி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து வெப்பம் அதிகமாக காணப்படுகிறது வெப்பத்தின் காரணமாக வயல்களில் உள்ள பயிர்கள் காய்ந்து வருகின்றன அந்த வகையில் மலையின் மீது உள்ள மரங்கள் காய்ந்து வரும் நிலையில் இன்று மதியம் கந்தர் மலையின் ஆடிப்பகுதியில் திடீரென திடீரென தீ பரவியுள்ளது அந்த வழியை சென்ற ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள் மலைப்பகுதியில் தீ பரவுவதைக் கண்டு போச்சம்பள்ளி துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார் அதன் பேரில் அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் மலைப்பகுதிக்கு சென்று சுமார் இரண்டு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு தீயை அணைத்தனர் மலையடி வாரத்தில் குப்பைக்கு பொதுமக்கள் தீ வைத்துள்ளனர் அந்த தீயானது காற்றில் பரவி தீ பிடித்திருக்கலாம் என தெரிவித்தனர் உயிர்மை செய்திகளுக்காக செய்தியாளர் சகாதேவன் போச்சம்பள்ளி செய்தியாளருடன் செய்தி வாசிப்பவர் வித்யா